அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக வசம் இருக்கக்கூடிய 100 தொகுதிகள் திமுகவினுடைய கையை விட்டு பறிபோக இருக்கு. இது குறித்தான தகவல் ஒரு ரிப்போர்ட்டாக ஸ்டாலின் அவர்கள்ட்ட கொடுத்திருக்காங்க. அதை பார்த்ததுலேருந்து நம்ம தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அதிர்ச்சியில வந்து உறைஞ்சு போயிருக்காரு. ஏற்கனவே 2 தினங்களுக்கு முன்னாடி நடந்த முப்பெரும் விழாவில் கூட்டமே வரலையே, ஏன் வந்து கட்சியில் அப்படி என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தோம். இப்போ அதற்கான பதில் ஒரு பிரபல பத்திரிகை முழு ஆராய்ச்சி பண்ணி திமுக கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகள் என்ன, குறிப்பாக நம்ம சின்னவரால் எழுந்த மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படிங்கிறதெல்லாம் விலாவரியா எழுதியிருக்காங்க ஒரு ஆர்டிகிளா. அதை பற்றி நம்ம விரிவாக பேச இருக்கோம். ஒரு போனஸாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் கூட்டணி கட்சிகள் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்குன்னு சொல்லி நம்மெல்லாம் நினைக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கிற பிரச்சனையை விட கூட்டணி கட்சிகளை கையாளுறது, கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைக்கிறதுல திமுக மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. அதை பத்தி இதுல விரிவாக பேசுவோம். திராவிட முன்னேற்ற கழகம் திமுக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 25க்கும் மேற்பட்ட அணிகள் இருக்கு. மாணவர் அணி, இளைஞர் அணி, தொழிலாளர் அணி அப்படின்னு வரிசையா அணிகள்லாம் இருக்கு. இந்த அணிகள்லேயே முக்கியமான அணின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அணி தான், இளைஞர் அணி. ஏன்னா அங்கதான் நம்ம சின்னவர் udhayanidhi அவர்கள் வந்து இருக்கிறார். இப்போ udhayanidhi அவர்களினுடைய தாக்கத்தை கட்சியில் அவர்கள் அதிகப்படுத்தி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் உதயநிதியை வந்து ஒரு மிகப்பெரிய தலைவராக கொண்டு வந்துடணும். தேர்தலுக்கு பின்னாடி அடுத்த தலைவர் udhayanidhi அப்படிங்கிறத உடனடியாக நிறுவ வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் udhayanidhi கிட்ட அடுத்த பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிட்டு அவர் வந்து இப்போ ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு போகணும். அதுதான் இந்த அவர்களுடைய டார்கெட். இப்போ இதுல உதயநிதியை கொண்டு வர்றதுல என்ன சிக்கல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உதயநிதிக்கு லாயலிஸ்டுகள் யாருமே இல்லை. உண்மையிலேயே அவரை வந்து பின்பற்றக்கூடிய விசுவாசிகள் வந்து அவருக்கு இல்லை. அப்போ அதை வந்து உருவாக்கணும்னா இங்கே ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும். ஸ்டாலின் அவர்களை தலைமையாக பார்த்து வந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்போ அமைச்சர்களாக இருப்பாங்க, அவர்கள் மிகப்பெரிய செல்வாக்கில் இருப்பாங்க. ஆனால் அவர்கள் udhayanidhi பக்கம் போக மாட்டாங்க. உதாரணத்திற்கு இப்போ KN Nehru அவர்கள் udhayanidhi பேச்சை கேட்பாருன்னா கேட்க மாட்டார், மா சுப்பிரமணியன் கேட்பாருன்னா கேட்க மாட்டார், ஏவாவேலு கேட்க மாட்டார். இவங்க எல்லாருமே ஸ்ட்ரைட்டா வந்து தலைவர் ஸ்டாலின் டு நான், நான் டு தலைவர் இருக்கிற ஆட்கள். அப்போ அவர்கள் கேட்க மாட்டாங்க. அப்போ udhayanidhi பேச்சை கேட்கக்கூடிய ஒரு கூட்டத்தை வந்து உருவாக்கணும், கட்சிக்குள்ளேயே வலிமையான ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும் உதயநிதிக்காக அப்படிங்கிறதான் இப்போ திமுக தலைமையோட டார்கெட். அதற்காக அவர்கள் கொண்டு வந்துள்ள திட்டம் தான் udhayanidhi 40 அப்படிங்கிற திட்டம். 40 சட்டமன்ற தொகுதிகளை உதயநிதியினுடைய விசுவாசிகளாக பார்த்து போட்டு அவர்களை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதா அது. அப்ப இவர்கள் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா நிச்சயமா உதயநிதிக்கு ஒரு படைபலம் வந்துடும். அவரை வந்து தலைவர் வாழ்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் வந்துடும். அப்புறம் அவர்கள் நாளைக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவோ இல்லை அமைச்சர்களாகவோ மாறும்போது நிச்சயமா உதயநிதிக்கான ஒரு பேஸ் வந்து அமைஞ்சிரும் அப்படிங்கிறது அவர்களுடைய திட்டம். சரி, இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அந்த 40 தொகுதிகள் எங்கிருந்து எடுப்பாங்க? ஏற்கனவே திமுகல வந்து சீனியர்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய தொகுதிகளா இருக்கும், முக்கியமான அமைச்சர்கள் நம்மளுடைய விசுவாசிகளை அந்த இடத்துல போடலாம்னு நினைச்சு வச்சிருந்த தொகுதிகளா இருக்கும். இப்படிப்பட்ட தொகுதிகளை தான் உதயநிதிக்கு இப்ப கொடுக்கறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. ஏன்னா அங்கதான் வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. udhayanidhi கையில கொடுக்கக்கூடிய இந்த 40 தொகுதிகளில் ஒரு தொகுதி கூட தோத்துறக்கூடாது அப்படிங்கிறதுல udhayanidhi ரொம்ப தீர்க்கமா இருக்கிறாரு. திமுக தலைமை அதான் விரும்புது. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா சபரீசனுடைய பெண் நிறுவனம் வந்து திமுகவுக்கான தேர்தல் பணிகள்லாம் மேற்கொள்றாங்க. இப்போ கூடுதலா udhayanidhiயினுடைய அந்த 40 தொகுதிகள வேட்பாளர்களை வந்து முடிவு பண்றது, அந்த 40 தொகுதிகளுக்கான தேர்தல் வியூகங்கள்லாம் வகுக்கிறதுக்காகவே ஆழ்வார்பேட்டையில பிரத்யேகமா ஒரு வார் ரூம் செட்டப் அமைச்சிருக்காங்க. பெண் நிறுவனம் தனி. இப்ப திமுகலே பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு வார் ரூம் செட்டப் வந்து udhayanidhiக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த 40 தொகுதிக்கான மட்டும். இந்த 40 தொகுதி என்னன்னா நம்ம பார்க்கும்போது, இந்த 40 தொகுதிகள் என்னெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது, தென் தமிழகத்துல 10 தொகுதிகள், வட தமிழகத்துல 10 தொகுதிகள், கொங்கு பகுதியில் 5, டெல்டா பகுதிகளில் 5, இது போக சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டார தொகுதிகளில் 10 தொகுதிகள், ஆக மொத்தம் 40. இதுதான் udhayanidhiயினுடைய டார்கெட்டு. இதை கொடுக்கறதுக்கு தான் திட்டமிட்டு இப்போ ஒரு வேலை வந்து போயிட்டு இருக்கு. இதுல ஒரு மிகப்பெரிய சிக்கலா வந்து PK Sekarbabu அவர்களே வந்து நிற்கிறாரு. என்னங்க சொல்றீங்க அப்படின்னா, சேகர்பாபு அவர்கள் udhayanidhiயினுடைய அணி கிடையாது, அவர் வந்து துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய அணி. திமுக வந்து பிரபலமா ஒரு 5 அணி இருக்கு. udhayanidhi ஸ்டாலின் அணி, ஸ்டாலின் அவர்களுடைய அணி, கனிமொழி அவர்களினுடைய ஒரு அணி, அப்புறம் துர்கா ஸ்டாலின் அவர்கள், சபரீசன், இப்படியாக ஒரு 5 பவர் சென்டர்கள் திமுகலே இருக்கு. அது ஒற்றை தலைமையெல்லாம் இல்லை, அதுக்குள்ளேயே இவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கு. இவர்களெல்லாம் சுப்ரீம் கமாண்டர் அப்படின்லாம் ஒருத்தர் கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் சொல்றதா இவங்கெல்லாம் கேட்பாங்கன்னா இல்லை, ஸ்டாலின் அவர்களுக்கே இவர்கள் தான் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு தொகுதி எடுத்துக்கலாம். இப்போ திருவிக்கா சட்டமன்ற தொகுதியிலே வந்து பார்த்தீங்கன்னா சேகர்பாபு அவர்கள் மேயர் பிரியாவை களமிறக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காரு. ஏன்னா சேகர்பாபு அவர்களுக்கு மேயர் பிரியா அவர்கள் ரொம்ப நெருக்கமானவங்க, அவர்கள் இவர் சொல்றாங்க கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்க. அதே மாதிரி udhayanidhi அவர்கள் தாயகம் கவிங்கிற நபருக்கு தான் அங்க இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருடைய திட்டமா இருக்கு. அப்போ ஒரு தொகுதியில udhayanidhiக்கும் PK Sekarbabu அவர்களுக்குமே இங்க சிக்கலா இருக்கு. இதே மாதிரி பெரம்பூர்ல udhayanidhiயுடைய ஆதரவாளர் RT சேகரை வந்து கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது சேகர்பாபு திட்டமா இருக்கு. சொல்லிக்கிட்டே போகலாம். திருப்பூர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருப்பூர் மேயரா இருக்கக்கூடிய தினேஷ் அவர்களை வந்து களமிறக்கணும் அப்படிங்கிறது udhayanidhiயோட திட்டம். ஆனா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் நபர்கள்ல இருந்து அமைச்சர்கள் வரைக்கும் அதுக்கு எதிராக இருக்காங்க. இப்படியாக சீனியர்கள் வெர்சஸ் udhayanidhi அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக திமுக போயிட்டு இருக்கு. சரி, இவ்வளோ பெரிய பிரச்சனையும் தாண்டி 40 இதுல கொடுத்துருவாங்களான்னா கண்டிப்பா கொடுத்துருவாங்க. ஏன்னா udhayanidhiயை மீறி அங்க ஸ்டாலின் அவர்களை மீறிலாம் அங்க எதிர்த்து நிக்கிறதுக்கெல்லாம் அங்க ஆட்கள் கிடையாது. நிச்சயமா எண்ட் ஆஃப் the இயர்ல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் கரெக்ட் பண்ணிடுவாங்க. இல்ல தேர்தலுக்கு முன்னாடி கண்டிப்பா இதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க. ஆனால் இப்ப அதுதான் பிரச்சனையானா கிடையாது. இதை விட ஒரு பெரிய பிரச்சனையா வந்து நிக்கிறது திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளினுடைய சிக்கல். என்ன, யாருமே வந்து இது வரைக்கும் திமுக எதிராக வந்து பேட்டி கொடுக்கலையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கொன்றும் இங்கொன்றுமாக காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும் பேசிட்டு தான் இருக்காங்க. விசிகா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன ஆனாலும் கூட்டணி விட்டு போக மாட்டோம்னு சொல்லி அப்படி கையை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அது வேற. ஆனால் உள்ளுக்குள்ள நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீட்டுகள் வந்து எல்லாருமே அதிகமாக வந்து டிமாண்ட் பண்றாங்க. உதாரணத்துக்கு நம்ம போன முறை எடுத்துப்போமே, 2021 வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் கிட்டத்தட்ட திமுக வந்து 173 இடங்கள்ல போட்டிட்டாங்க. திமுக மட்டும் 173 இடங்கள்ல போட்டிடுறாங்க. ஆனா கூட்டணி கட்சிகள் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா மொத்தமே 61 தொகுதிகள்லாம் போட்டிடுறாங்க. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா இப்படி எல்லா கட்சிகளுமே இந்த 61 தொகுதிகளில் தான் பிரிச்சு அவர்கள் வந்து போட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த முறை அப்படி நடக்க போகுது அப்படின்னா கிடையவே கிடையாது. இந்த முறை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு பயங்கரமான டிமாண்ட் வந்து வெளியே இருக்கு. ஏன்னா விஜய் ஒரு பக்கம் கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு, அதிமுக ஒரு பக்கம் சிகப்பு கம்பளம் விரித்து நாங்கள் காத்து கொண்டிருக்கிறார் அவர். அப்ப இப்படியாக பல முனையில வந்து போட்டி நடக்கிறதுனால சீமான் கூட்டணி போக மாட்டாரு. ஸோ மற்ற கட்சிகள் கூட்டணி கூப்பிடுறாங்க. இப்படியாக 4 முனையா போட்டி நடக்கக்கூடிய சூழல்ல கூட்டணி கட்சிகளுக்கு வெளியே வந்து டிமாண்ட் ரொம்ப அதிகமா இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் திமுக தலைமை என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, இந்த தடவை நம்ம 80 சீட்டுகளை கூட்டணிக்கு ஒதுக்கிடலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டாங்க. 80 சீட்டுகள் கூட்டணிக்கு மட்டும் இந்த முறை வந்து போக போகுது. அப்ப கிட்டத்தட்ட காங்கிரஸுக்கு, கம்யூனிஸ்டுக்கு, விசிகாவிற்கு எல்லாருக்குமே அதிகப்படியான தொகுதிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. இதுல இந்த 80 தொகுதிகள் திமுக கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுக கையில் இருக்கிறது வெறும் 154 தொகுதிகள் மட்டும்தான். இந்த 154 தொகுதியில இன்னொரு விஷயமும் பண்ணணும். இப்போ ஒரு சில கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா தனிச்சின்னத்துல நிற்பாங்க. இந்த முறை வந்து கிட்டத்தட்ட மதிமுகவே நாங்கள் தனிச்சின்னத்துல நிற்க போறோம்னு சொல்லி நம்ம வைகோ அவர்களுடைய மகன் துரை வைகோ சொல்லிட்டாரு. அப்போ கண்டிப்பா வந்து தனிச்சின்னத்துல அவங்க கண்டிப்பா கேட்பாங்க. போன முறை இவர்கள் உதயசூரியன் சின்னத்துல நின்னாங்க, இந்த முறை நிற்க மாட்டோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கொங்கு மக்கள் தேசிய கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 சீட்டுகள் வாங்கி போன தடவை உதயசூரியன் சின்னத்தில் நின்னாங்க. இந்த முறை தனிச்சின்னம் கேட்கறாங்களோ இல்லையோ கூடுதல் தொகுதிகள் கேட்பாங்க. இது ஒரு தனியான சிக்கல். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த 184 தொகுதிகள்லையுமே திமுகவானது சில பிற கட்சியில இருந்து உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடக்கூடிய நபர்களை உள்ள போட வேண்டிய சூழல் இருக்கும். இது போக இந்த 184 தொகுதிகளில் தான் உதயநிதிக்கு 40 தொகுதியை கொடுக்கணும். உதயநிதியினுடைய இளைஞரணி சார்ந்த அந்த உறுப்பினர்கள், udhayanidhi டீமுக்கு 40 தொகுதிகள் கொடுக்கணும். அப்போ நல்லா பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 114 110 தொகுதிகள் தான் திமுக சீனியர்கள் கிட்ட வந்து போக போகுது. கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான நபர்கள் இருப்பாங்களே திமுக, நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் 2-3 பெரிய தலைகளை வந்து திமுக வளர்த்து விட்டுருப்பாங்க. அவர்கள் கையில சில தொகுதிகள் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போ எப்படி பங்கு போட போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இது வந்து நம்ம சாதாரணமா நம்ம சொல்லி கூட புரிய வைக்க முடியாது. ஏன்னா களத்தில் அவ்வளோ பெரிய பிரச்சனையை எதிரொலிக்குது. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக தேர்தலில் ஜெயிச்சிருந்தாலும் திமுக வாக்கு விழுக்காடு இறங்கியிருக்கு. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலையும் அதே தான். அப்போ இதுக்கான பின்னணி காரணம் என்னன்னு பார்க்கும்போது கட்சியில வந்து களத்தில் வேலை செய்யறதுக்கான நபர்கள் மிகப்பெரிய அளவுல சோர்வுல இருக்காங்க. இன்னொன்று, கட்சிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு உட்கட்சி முரண்கள் பெரிய அளவுல இருக்கு. இப்போ இதை தீர்வுக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு தான் நம்ம ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே 39 நம்ம ஜெயிச்சிட்டோங்க, தமிழ்நாடு முழுக்க நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி வெற்றி களிப்புல அவர்கள் வந்து ஓய்வே எடுக்கல. உடனே என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அப்படிங்கிறத போடுறாங்க. அதை வந்து ஏவா வேலு, நம்ம KN Nehru, Thangam Thennarasu எல்லாரையும் உள்ள போட்டு அமைச்சர்கள்லாம் உள்ள இறக்கி நீங்க தமிழ்நாடு முழுக்க வந்து பயணம் பண்ணி தேர்தலை வந்து ஒருங்கிணைங்கன்னு சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்ன? இங்க இருக்கிற பஞ்சாயத்தை வந்து போய் பாருங்க, ஒரு ஒரு இடத்துலையும் பெரிய பெரிய தலைவலியா இருக்கு எனக்குன்னு சொல்லி ஸ்டாலின் அவர்களே வந்து ஒரு டீமை ரெடி பண்ணி அனுப்பி விட்டார். ஆனா அந்த டீம் வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாக செயல்படவே இல்லை. அது வந்து ஓரமா கிடப்புல போட்டாச்சு. அதற்கு அப்புறமா ஸ்டாலின் அவர்கள் ஒன்று பண்ணாரு, உடன்பிறப்பே வா அப்படின்னு மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமா விளம்பரப்படுத்தி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. திமுக ஒருங்கிணைக்கிறது தான். ஒருங்கிணைக்கிறதுனா என்னன்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கிறது. அதுவும் இழுத்து மூடப்பட்டிருக்கு. அதுலயுமே வந்து பயன் இல்லை. இப்போ அதுக்கப்புறமா உனக்கு 40 தொகுதி ஜெயிக்கணும்னா நீ இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணு, அவங்கெல்லாம் உனக்கு வேலை பார்த்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு சொல்லி ஸ்டாலினே udhayanidhi கிட்ட சொல்லி களத்தில் udhayanidhi அப்படிங்கிற திட்டத்தை வந்து கொண்டு வந்து இப்போ udhayanidhi அவர்களும் சுற்றுப்பயணம் போறார். சுற்றுப்பயணம் போறது எதுக்குன்னா மாவட்டந்தோறும் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து உனக்கு என்னப்பா பிரச்சனை, உனக்கு என்ன, நீங்க 2 பேரும் வாங்கப்பா அப்படின்னு பஞ்சாயத்து பேசுறதுக்காக அனுப்பிவிடப்படுறதுதான்.
இப்படியாச்சும் udhayanidhi panchayat பேசுறாரான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு இதே மாதிரி சுற்றுப்பயணம் போகும்போது அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சந்தித்து ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் வந்து udhayanidhi போகும்போது பிரச்சனைகளை சொல்ல வந்து உடன்பிறப்புகளை பார்த்து, இல்ல இல்ல என்கிட்ட இதெல்லாம் கொண்டு வராதீங்க, நீங்க ஒரு புகார் பெட்டி நான் வச்சிருக்கேன், அங்க போய் நீங்க உங்க புகாரை எழுதி போடுங்க, நான் போய் தனியா படிச்சு பார்த்து தெரிஞ்சு நான் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அங்க இருக்கவங்களாம் கடுப்பாயிட்டாங்க. ஏங்க இதெல்லாம் வந்து நீங்க லெட்டர்ல படி சரி பண்ற விஷயமே கிடையாது, நேரில் உட்காந்து முகத்துக்கு முகம் நேர பேசி சரி பண்ண வேண்டிய விஷயம்னு சொல்லி இப்போ கழக உடன்பிறப்புகளே udhayanidhi மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. இப்போ தேர்தலுக்கு இன்னும் 8 மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள இவர்கள் வந்து இந்த பிரச்சனையை சரி பண்ணணும், உதயநிதிக்கான 40 தொகுதிகள் என்னன்றதை முடிவு பண்ணணும், ஏற்கனவே சீனியர் அமைச்சர்களுக்கும் உதயநிதிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சால்வ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணது போக கூட்டணி கட்சிகளுக்கு 80 தொகுதிகள் கொடுக்கறது, என்ன தொகுதிகள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணோம். இப்படியாக பல சிக்கல்கள் திமுக இருக்கு. ஆனா இது எதை பத்தியாச்சும் வந்து ஊடகங்கள் வெளியே பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. இங்க வந்து அதிமுக மட்டும்தான் பிரச்சனை இருக்கு, விஜய்க்கு கூட்டணிக்கு ஆள் வராதது மட்டும்தான் பிரச்சனை, சீமான் தனிச்சு நிற்கிறாரு, இந்த இடம் விஜய் வந்துட்டாரு, அதனால எவ்வளவு வாக்கு பிரிய போகுதுங்கிறது மட்டும்தான் பிரச்சனைன்னு திமுகவினுடைய வெற்றி என்னமோ செக்யூர் பண்ண ஒண்ணுங்கிற மாதிரி இங்க ஒரு நரேட்டிவ் வந்து போயிட்டு இருக்கு. அது உண்மை கிடையாது. களத்துல இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இப்ப புதுசா ஒரு போனஸா ஒண்ணு சொல்றேன் பாருங்க. சமீபத்துல பேசின காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் KS அழகிரி அவர்கள், நாங்க வந்து எப்பவுமே இந்த கரும்பு சக்கை பிழியிற மாதிரி எங்களுக்கு சாறு கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு வந்து சக்கை தான் கிடைக்குது, வெறும் சக்கையை கொடுத்துட்றாங்க, ஜூஸை நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி திமுகவை நேரடியாக சாடி விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா பாருங்க, இது எல்லாமே இப்ப நான் சொன்ன விஷயத்துல அடங்கும். இது எல்லாமே திமுக கிட்ட அதிகமான சீட்டுகள் பெறுவதற்கான ஒரு பேரம் தான். அப்போ 80 சீட்டு ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தாலும் இந்த கூட்டணி அவர்கிட்ட நிக்குமான்றது கேள்விக்குறி. ஏன்னா விஜய் அவர்கள் வாங்க வாங்க எங்க கூட வாங்கன்னு காங்கிரஸை வந்து கூப்பிடாம கூப்பிட்டு இருக்காரு. காங்கிரஸ் பத்தி இது வரைக்கும் வாய் திறக்கல, எந்த விமர்சனமும் பண்ணவே இல்லை. அப்ப நிச்சயமா காங்கிரஸ் கட்சிக்கான அழைப்பா தான் நம்ம எடுத்துக்க முடியும். அதே மாதிரி காங்கிரஸை வந்து அதிமுக பக்கம் போனாலும் அவர்கள் எடுத்துப்பாங்க. ஆனா இவர்கள் விரும்புறாங்களோ இல்லையோ, ரெண்டு பக்கமே ஆஃபர் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஸ்டாலின் கிட்ட தான் இது எதிரொலிக்கும், அதிகமான சீட்டுகள் அவர்கள் கேட்பாங்க. அப்ப நேரடியாக நம்மளால பார்க்க முடியுது திமுக எவ்வளவு சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறது. இதுலதான் கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒரு 100 தொகுதிகள் ஸ்டாலின் அவர்கள் கையில இருந்து வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திமுக ஏற்கனவே ஜெயிச்ச இந்த 100 தொகுதியில வந்து கையை விட்டு போறது அப்படிங்கிறது திமுக தலைமைக்கு வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகக்கூடிய ஒரு விஷயம் தான். காரணம் என்ன அப்படின்னா, இது ஒரு எதிர்க்கட்சி வந்து வலிமையா உருவாகி அவர்கள் ஓட்டு எடுத்தா கூட பரவாயில்ல, இது திமுக இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையின் காரணமாகவே அந்த தொகுதிகள்லாம் பறிபோக இருக்கு. அதனால நீங்க மக்கள்கிட்ட ஓட்டு கேட்குறீங்களோ இல்லையோ, முதல்ல நிர்வாகிகளை சரி பண்ணுங்க, அதுதான் நமக்கு வந்து ஒரே இலக்கு அப்படிங்கிற அடிப்படையில இப்போ உதயநிதியை களமிறக்கிறதா இருக்கட்டும், முக்கிய அமைச்சர்களை களமிறக்கி இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்றதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. இப்போ நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஊடகங்கள்ல இந்த மாதிரி udhayanidhi அவர்கள் களமிறங்குவதனால தலைமைக்கும் அவர்களுக்கும் சீனியர்களுக்கும் ஒரு சிக்கல் இருக்கே, இதெல்லாம் வந்து எப்படி சமாளிக்க போறாங்க, திமுக கடந்த முறை இருந்தது மாதிரி ஜெயிக்க முடியுமா, இந்த தடவை ஸ்டாலின் அவர்கள் கீழே ஒரு தலைமையில ஒரு கூட்டம் உருவானது மாதிரி உதயநிதிக்கு உருவாகுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விவாதமா வைங்களேன், அதெல்லாம் வைக்கவே மாட்டாங்க. ஆனா வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஒற்றை தலைமையா வந்துட்டாரு, அதனால வந்து கட்சி உடஞ்சிருச்சு, டிடிவி போயிட்டாரு, நம்ம இவரு செங்கோட்டையன் போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் நம்ம பேசுவாங்க. ஆனா திமுக இவ்வளவு சிக்கல் இருக்குன்றதை யாருமே பதிவு பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆனா திமுக இவ்வளவு சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத யாருமே பதிவு பண்றதில்ல, மக்களுக்கும் தெரியாம இருக்கு. அதனால பொதுமக்களே தெரிஞ்சுக்கோங்க, இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. அதனால இவர்களே வந்து எனக்கா உனக்கான்னு போட்டி போட்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் இந்த ஒட்டுமொத்த திமுக கூட்டணியுமே இருக்கு. நன்றி.